புதுக்கடை அருகே தையல் பயிற்சிக்கு சென்ற மாணவியிடம் இரண்டு பவுன் நகை பறிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள தும்பாலி ஆத்திவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜு, வயது நாற்பத்தெட்டு. இவருடைய மகள் அஜிஷா, வயது பதினான்கு. இவர் புதுக்கடை அருகே உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். தற்போது விடுமுறை என்பதால் புதுக்கடை பகுதியில் உள்ள ஒரு தையல் பயிற்சிக்கு செல்கிறார். சம்பவத்தன்று அஜிஷா தையல் பயிற்சிக்கு சென்று கொண்டிருந்த போது, தும்பாலி முந்திரி தொழிற்சாலை அருகில் வைத்து திடீரென இரண்டு இளம்பெண்களும் இரண்டு வாலிபர்களும் வந்தனர். அவர்கள் அஜிஷாவை தாக்கி அவளது கழுத்தில் கிடந்த ஒன்றரை பவுன் சங்கிலி மற்றும் இரண்டு கிராம் மோதிரம் ஆகியவற்றை பறித்துவிட்டு தப்பிச் சென்றனர். தொடர்ந்து இதுபற்றி அஜிஷாவின் தந்தை ராஜு புதுக்கடை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நகை பறிப்பில் ஈடுபட்டவர்களை தேடி வந்தனர். அப்போது போலீசார் இரண்டு பெண்கள் உள்பட நான்கு பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் செயின் பறிப்பில் ஈடுபட்டது உறுதியானது. இதையடுத்து ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த சக்தி, வயது இருபது, சந்தோஷ், வயது இருபத்திரண்டு, கோவை மாவட்டத்தை சேர்ந்த மஞ்சுளா, வயது இருபத்தொன்று, வளையாபதி, வயது இருபத்தி நான்கு ஆகிய நான்கு பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.